நீங்களும் இதே மாதிரி தானா? நமக்கு ஒரு பொருள் தேவைப்படும், அதை பார்த்து நம்ம ரொம்ப ஆசைப்படுவோம், அது நமக்கு வேணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதை கேட்க மாட்டோம். என் ஹஸ்பண்ட் கிட்ட என் கேட்டால் வாங்கி தர மாட்டாங்களா? வாங்கி தர தான் போகிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இது எப்படி கேட்குறது, அது அவர் பணம், நம்ம என்ன வேலைக்கா போகிறோம், நம்மளே வீட்டில் சும்மா இருக்கோம், நம்ம எப்படி இதை போய் கேட்குறது அப்படின்னு நம்மளை நம்மளே செல்ஃப் டவுட் பண்ணிவிட்டு அந்த பொருளை கேட்கவே மாட்டோம், அதை வாங்கிக்கவும் மாட்டோம். இன்னொன்று சொல்லட்டுமா, நமக்கு நிஜமாவே நமக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டோ ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுத்தா கூட நம்ம இதுக்கு டிசர்வ்டா, நமக்கு எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க, நம்ம அவ்வளோ டிசர்வ்டா, அதுக்கு இந்த பொருளுக்கு நம்ம டிசர்வ்டா, நம்மளை நம்மளே டவுட் பண்ணிக்கிறது, நம்மளை நம்மளே இன்ஃபீரியராக ட்ரீட் பண்ணிக்கிறது. அது ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே நீ ஒழுங்காக படித்தா தான் உனக்கு இது வாங்கி தருவேன், நீ ஒழுங்காக நல்ல மார்க் எடுத்தால் தான் உனக்கு பைக் வாங்கி தருவேன், இப்படியே சொல்லி சொல்லி நம்ம மிடில் கிளாஸில் இருக்க பசங்களெல்லாம் வளர்த்துருப்பாங்க. ஸோ நமக்கு ஏதாச்சும் ஒன்று வேணும்னா நம்ம அதுக்கு ஏதாச்சும் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கணும். நம்ம அப்போ தான் அதை வந்து அதுக்கு டிசர்வ்ட், அதை அந்த பொருளை என்ஜாய் பண்ணுறோம், அந்த அந்த அன்றைக்கி டே என்ஜாய் பண்ணுறோம்னா கூட அன்றைக்கி ஏதாச்சும் நம்ம சாதிச்சோமா நம்ம. அதனால தான் இன்னுமே அந்த 90s kids எல்லாம் வந்து நம்ம லைஃப்பில் ஒன்றுமே சாதிக்கல, நம்ம இப்படி இருக்கமே, அந்த வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் கூட ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு காரணம் இதுதான். நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ணுற, நீ எதுவுமே சாதிக்கலை, நீ வந்து குடும்பம். ஆக்சுவலாக நம்ம பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணிகிட்ருக்கோம், ஒரு குழந்தைய வளர்த்துட்ருக்கோம், வீட்டு வேலையெல்லாம் நம்ம தான் பார்க்குறோம். அது இப்போ இருக்க கேர்ள்ஸ் எல்லாம் ஃபினான்ஷியலாக அவங்களே பாதிக்கு பாதி பிளான்ஸ் எல்லாம் ஹஸ்பண்ட்க்கு கொடுக்குறாங்க. ஸ்டில் நமக்கு எதுனா நம்ம வாங்கிக்கிறது இல்லை, அவங்களே வாங்கி கொடுத்தாலும் இதுக்கு நம்ம டிசர்வா அப்படின்னு நினைக்கிறது. அம்மா அப்பா நமக்கு செஞ்சால் கூட ச்சே இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அம்மா அப்பா கஷ்டப்படுத்தி நம்ம வாங்கணுமா, இது நமக்கு அவங்க செய்யணுமா அப்படின்னு அவங்கக்கிட்டேயும் சந்தோஷமாக வாங்கிக்கிறது இல்லை. ஹஸ்பண்ட் செஞ்சாலும் அதையும் நம்ம சந்தோஷமாக வாங்கிக்கிறது இல்லை. இது ஏதோ ஒரு நோய் தான் நான் நினைக்கிறேன். இதை நம்ம மாற்றிக்கணும். We deserve love, we deserve everything. நமக்கு எல்லாமே, நம்ம எல்லாத்துக்கும் தகுதியானவங்க தான். நம்ம உழைச்சாலும் உழைக்காட்டியும் ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்துக்கு கூட நம்ம அவ்வளோ தூரம் கஷ்டப்படணுமா என்ன? நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது கேர்ள்ஸ். நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், நம்ம நிம்மதியாக இருக்கலாம். ஹஸ்பண்ட் பணத்தில் நம்ம அது அவர் நம்ம வீட்டில் குழந்தைங்கள பார்த்துக்கிறதுனால அவர் போய் வெளியே சம்பாரிச்சிட்டு வராரு. ஸோ அவங்க பணமும் நம்ம பணம் தான். ஆனால் நம்மள மாதிரி கேர்ள்ஸ் என்ன பண்ணுறது, அது அவர் பணம். ஒரு கிஃப்ட் நானே யோசிச்சிருக்கேன், ஒரு கிஃப்ட் கொடுக்கணுன்னா கூட அவர் காசை வாங்கி அவருக்கே கிஃப்ட் பண்ணணுமா, அதில் என்ன ஒரு சுவாரஸ்யம் இருக்குது அப்படிலாம் யோசிச்சிருக்கேன். அதுவும் நம்ம காசு தான் ஆக்சுவலாக. என் ஹஸ்பண்டே சொல்வார், உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ, இதுக்கு எதுக்கு இவ்வளோ யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நம்ம இந்த அந்த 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 மாதிரி வளர்ந்துட்டனால அதை போய் கேட்குறதே கிடையாது. கேர்ள்ஸ் இதெல்லாம் நம்ம மாற்றிக்கணும். இதை மாற்றினா தான் கொஞ்ச நாச்சும் நம்ம அந்த ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும்போது கொஞ்சம் செட்டில் டவுன் ஆகும். இது நம்ம வீடு, இது நம்ம ஃபேமிலி, நம்ம காசு தான் அது. ஹஸ்பண்ட் காசு வேறு நம்ம காசு வேறுலாம் நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம மைண்டுக்கு அது வந்து ஏறவே ஏறாது. அது மைண்டில் நினைக்கணும். நம்ம பேரண்ட்ஸ் செஞ்சால் கூட அது ஒரு கில்ட்டாக நினைக்கிறது. அவங்க அவங்க பொண்ணுக்கு நம்ம அவங்க பெற்ற குழந்தைக்காக தானே செய்கிறாங்க, நமக்காக தான் செய்கிறாங்க. இருந்தாலும் அம்மா அப்பா கஷ்டப்படுத்துகிறோம், ஹஸ்பண்டை கஷ்டப்படுத்துகிறோம், நம்ம ஏதோ இந்த வீட்டுக்கு பாரமாகவே இருக்கோன்ற மாதிரிலாம் நான் நிறைய நாள் நினச்சிருக்கேன். நான் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கே தெரியாத நாட்களெல்லாம் இருந்திருக்கு. அந்த இது வந்து நான் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சப்பறம் தான் அந்த கில்ட்னஸ்ஸே எனக்கு போயிருக்குது. ஆக்சுவலாக அந்த கில்ட்னஸ் போகிறதுக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து ஜாப் போய் நான் ஏர்ன் பண்ணி தான் அதை நான் வந்து அனுபவிக்கணும்னு கிடையாது கேர்ள்ஸ். We deserve that. நம்ம ஹஸ்பண்ட் பணம் நம்ம பணம் தான். நமக்கு அதில் என்ன பிடிச்சிருக்கோ நம்ம வாங்கிக்கலாம். அந்த எண்ணத்தை வந்து நம்ம எல்லா கேர்ள்ஸும் மாற்றிக்கணும்.
என்னோடய கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.